தீபாராதனை முடிந்து அடுத்தபடியாக தீபாராதனை முடிந்து அடுத்தபடியாக பூராட நட்சத்திரத்திற்கு உகந்த வில்வம் இலைகளாலான அபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. வில்வ அபிஷேகம் மிகவும் சிவனுக்கு உகந்த அபிஷேகம். சிவனின் பாலகனாகிய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வில்வ இலையானது நமது உடல் ஆரோக்கியத்தில் பெரும் பங்கு வகிக்கக்கூடியது. எந்த இருதய நோய்கள் இருந்தாலும் இந்த வில்வ இலையானது அதை சரி செய்துவிடும் என்பது விஞ்ஞானபூர்வமான உண்மை. அதனால் இந்த வில்வ இலையை வைத்து நாம் அபிஷேகம் செய்யும் போது அதற்குண்டான பலன்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். எனவே வில்வ இலையானது சிவனுக்கு மட்டுமன்றி நம்ம சிவபாலனாகிய சிவனின் மைந்தனாகிய ஐயப்பனுக்கும் அது இஷ்டமான ஒரு அபிஷேகம். எனவே இந்த
பகவானே சரணமையப்பா, பரம்பொருளே சரணமையப்பா, பூதநாயகா சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. தமக்கு அபராதங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் என்று பகவானே சரணமையப்பா. கலியுக வரதா சரணமையப்பா, கண்ட தேவா சரணமையப்பா, பம்பா வாசா சரணமையப்பா, பந்தளவேந்தே சரணமையப்பா, சத்தியமான உருவதற்கு படிகளே சரணமையப்பா.
சுவாமி
ஓம் சுவாமியே
சரணமையப்பா,
ஜோதி ஸ்வரூபரே.
சரணமையப்பா சுவாமி சத்குருநாதரே. இன்னும் 2-3 அபிஷேகம் தான் இருக்கு. அதனால எல்லாரும் தாராளமா சரணம் சொல்லுங்க. குருசாமி சொல்லும் போது திருப்பி
யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்ல ஆர்வம் குறைஞ்சிருச்சான்னு ஒரு சந்தேகம், அதுக்காக தான் நீங்க வந்து எல்லாம் சொல்லிட்டே சுவாமி சரணம் சாமி சரணம். அடுத்தபடியாக சங்கு தீர்த்தத்தால் அபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. சங்காபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. சுவாமி சரணம் சாமி சரணம். வச்சுட்டீங்களா? சுவாமியே சரணமையப்பா. அடுத்தபடியாக சங்க தீர்த்தமானது அபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. சங்க சுவாமி சரணம் சுவாமி சரணம். இது அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த அபிஷேகத்திற்கு உகந்தவர்கள். இந்த அபிஷேகம் செய்வது நலம். இந்த சங்கு ஜலமானது அபிஷேகம் செய்யப்படும் போது அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த பலன் முழுமையாக கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அடியேனுக்கும் அந்த பாக்கியம் உண்டு. நானும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான். எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்தமைக்காக ஐயனுக்கு நன்றி தெரிவித்து இந்த கண்கொள்ளா காட்சியினை அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் இந்த தருணத்தில் கண்டுகளிக்க வாய்ப்பு கொடுத்த ஐயனுக்கு நன்றி கூறி இந்த கண்கொள்ளா காட்சியினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
சாமியே சரணமையப்பா. இந்த சங்கானது கடல் அடியிலே கிடைக்கக்கூடிய இந்த சங்கானது வலம்புரி சங்கு என்று பெயர் பெற்றது. தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சங்கானது வலம்புரி சங்கினால் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சங்கானது வலம்புரி சங்கினால் அபிஷேகம் நடைபெற்று.